வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச் சுடர் சேனலின் சார்பான நன்றி கலந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாளுக்கு நாள் அமோக பேராதரவு அளித்து வருகின்ற அனைத்து நெஞ்சங்களுக்கும் என் பணிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைய சிறுகதையில் நாம் சந்திக்க சிந்திக்க இருப்பது இளைஞர்களை நல்வழிப்படுத்தும் ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்னும் ஆவலை தூண்டும் சிறுகதையாகும். வாருங்கள், கதைக்குள் செல்வோம். கல்லூரி கல்வி முடிந்து தனது வீடு நோக்கி வந்தவனுக்கு அப்போது வீட்டில் தங்கிட இருப்பு கொள்ளவில்லை. பெற்றோர்கள் முகமும் பார்க்க தவறிவிட்டான். அவ்வாறு தவறி வெகு வேகமாக வெளியேறி ஓடினான் ஓட்டமும் நடையுமாக. அவனது தகப்பன் தேவகாந்தனுக்கு மட்டும் அவனது அவசரம் புரிந்தது. ஆனால் வெளியில் சொல்ல முடியாத சூழல். தாய் திலகவதியோ மகன் ரஞ்சித்துக்கு தற்போது என்னவாயிற்று, அவிழ்த்துவிட்ட காளை மாதிரி ஓடுகின்றானே என்றும் எண்ணினாள். தேவகாந்தனோ தனது மனதுக்குள் வாழ்க்கையில் ஒருவர்க்கு வளர்ச்சிக்கு முதலில் எது முக்கியமோ அதில் முதலில் மனதை பதிய வைக்காமல் இந்த பாழாய்ப்போன மனம் மட்டும் பச்சை கண்ட இடமெல்லாம் மிருகம் சில பாய்ந்து ஓடுவது போல சிலர் எல்லாவற்றிற்கும் தான் விரும்பியபடி முக்கியத்துவம் கொடுத்து பாய்ந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றனரே, இப்படிப்பட்ட பக்குவப்படாத மனமாகவே பலரது நிலைப்பாடுகள் உள்ளனவே என்று தன் மகனையும் நினைத்து யோசிக்கத் தொடங்கினார். வெளியேறிய ரஞ்சித்தோ ஓட்டமும் நடையுமாக அவனது ஊரில் உள்ள ரயில்வே கேட் பக்கமாக போய்க் கொண்டிருந்தான் அவளை நாடியே. வந்தவன் வீட்டில் தான் காலில் அணிந்து வந்திருந்த மிதியடிகளையும் அங்கேயே விட்டுவிட்டு வெறும் காலோடு நடந்து போகின்றோம் என்பதை கூட தன் பாதங்கள் வெயிலில் சூடுபடும் போதே உணர்ந்து கொண்டான். அவனுக்கோ மனதுள் நினைவெல்லாம் நித்யா என்பது போல தன் பெயருடைய அப்போது இளம் அழகியாக 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த அந்த ரஞ்சிதத்தை பற்றியேதான். போகும் வழியில் திரைப்பட பாடல்கள் கூட ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்று ஓசையானது அவன் காது வழியே புகுந்து அவனை திக்குமுக்காடச் செய்தது.
ரஞ்சிதமே ரஞ்சிதமே என்ற பாடல் அவளை காண வேண்டுமென்ற உணர்வை தூண்டியது. பிறகு தன் சிகை தலைமுடியை சரி செய்து கொண்டு தனது ஷர்ட் பட்டனை சரி செய்து கொள்ள தனது காலரை தூக்கி மிடுக்காக விட்டுக்கொள்ள நினைத்தவனுக்கு தன் கைவிரல்கள் அதை தேடிய போதுதான் தெரிந்தது, வீட்டில் கழற்றிய தனது சட்டையை கூட போடாமல் பனியனுடன் வெளியேறிவிட்டோமே என்பதை கூட உணர்ந்தான். அப்படி ஒரு நிலை அவனுக்கு. மேலும் அவனோ தனக்குத்தானே இதுதான் காதலுக்கு கண்ணில்லை என்று சொல்கிறார்களோ என்றும் நினைக்க தோன்றியது. தனக்கோ தற்போது சட்டையும் செருப்பும் கூட இல்லாமல் போனது தெரியவில்லையே என்றும் தன்னைத்தானே ஒரு வகையாக நினைத்து சங்கடப்பட்டு கொண்டான். அழகியாம் அவளது வீட்டை நெருங்க நெருங்க தனது இளம் வயதில் தான் வடிக்கும் கண்ணீரை துடைத்துவிட்ட ஆறுதல் தந்த அவளது அந்த பிஞ்சு ஒற்றை விரலை மீண்டும் தேடியே என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தோஷத்தில் கைகுலுக்கும் பல விரல்களை விட தனது கஷ்டகாலத்தில் கண் துடைத்த அந்த ஒற்றை விரலை நினைத்தே சுடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் தன் மனதிற்கு இதமளிக்கும் அந்த குளிர்ந்த நிலவாம் ரஞ்சிதத்தை தேடியே நாடியே அவன் மனமும் காலும் போயிற்று. நடந்து கொண்டே இருந்தான். அப்பொழுது ரஞ்சிதத்தின் உள்மனமோ வாழும் நாட்களில் தனக்கு ஏற்ற மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் மட்டுமே போதும், பிற பல வசதிகளில் அவை இல்லை. நம் வாழ்க்கையில் நாம் விரும்பியவாறு வாழப்போவதில்தான் அவை யாவும் உள்ளன. வாழ்க்கை என்பது நாம் நினைத்தபடி வாழக்கூடியதற்கே என்றும் எண்ணியவாறு அவன் பேதை மனம் தத்தளித்தது. 5 ஆண்டுகளுக்கு பிறகு வீட்டினர் கட்டுப்பாட்டால் முதல் முறையாக தற்போதுதான் நிரந்தரமாக வீட்டில் தங்கிட வந்தவன் ரஞ்சித். ஆரம்பத்தில் பள்ளிப்படிப்பின் போதே சிறந்த ஒரு வகை பாசமாம் கள்ளம் கபடமற்ற அன்புக்கும் நட்புக்கும் பாலமாக இருந்தவள்தான் அன்றே அந்த இளம் அழகியாம் ரஞ்சிதம். இருவரின் பெயர் பொருத்தமே அவர்களையும் அறியாமல் சிநேகிதர்கள் ஆக்கிற்று என்றே சொல்லலாம்.
என்ன வகை உறவு என்பது அப்போது புரிந்திடாத காலகட்டம். இந்நிலையில் உலகில் விலை மதிக்க முடியாதது தூய அன்பும் நட்புமே என்பதை தனது அனுபவத்தில் உணர்ந்தவாறே ரஞ்சித்தின் தந்தை தேவகாந்தன் வந்து கொண்டிருந்தார். மகனின் நிலையை தானே அறிந்து வைத்திருந்தார். அன்பும் நட்பும் அவசர காலத்தில் வேறு வகையாக மாறிவிடக்கூடாது என்பதற்காகவே அந்த வளரும் இளம் பயிர்களை கல்வி என்கின்ற ஓதற் பிரிவு என்கின்ற கட்டுப்பாட்டில் வைத்து பாதுகாத்து வந்தார் பல வருடங்களாக. பஞ்சும் நெருப்பும் அருகிலேயே இருக்கக்கூடாது என்பது முதியவர்களுக்கு புரியாமலா போகும்? அப்படி ஒரு வகையான பாரம்பரிய குணம் தேவகாந்தனுக்கு. மேலும் தான் விரும்பியதையே அடைய வேண்டும் என்ற பிடிவாதம் எவர்க்கும் கூடாது. அப்படிப்பட்ட தன் சூழல் அறியாத அதிக ஆசை கொண்டு எதிர்பார்ப்பவர்கள் தனது சந்தோஷத்தை ஒரு நாள் இழக்கவும் நேரிடலாம். உலகில் பலர் அதிக ஆசையில்லாதவர்கள் மட்டும்தான் அதிக நாட்கள் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கின்றார்கள் என்றும் புரிந்து வாழ்ந்து கொண்டிருப்பவரே தேவகாந்தன். அத்தகு ஏமாற்றம் தன் மகன் ரஞ்சித்திற்கு தன் வளர்ச்சி நிலையில் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதில் கண்ணும் கருத்துமாக இருந்தார். ரஞ்சிதம் தற்போது எப்படி இருப்பாள் என்ற ஏக்கம் மகன் ரஞ்சித்திற்கு. ரஞ்சிதம் தற்போது எப்படி இருப்பாள் என்ற நினைவுடன் ஓட்டமும் நடையுமாக அவளை பார்க்க சென்று கொண்டிருந்தான். பார்த்து பழகி பல வருடங்கள் ஆயிற்றே என்றும் நினைத்தான். அவளது இனிமை குரலை மீண்டும் எப்போது கேட்போம் என்றும் துடிதுடித்து போனான். அவள் எண்ணியபடி தான் தற்போது படித்து முடித்து வந்துவிட்டோம் என்பதை அவள் தற்போது அறிந்தால் எவ்வளவு பெருமை என் மீது கொள்வாள், அவளும் எவ்வளவு பெருமைப்படுவாள் என்றும் யோசித்தான் நடைபோக்கில். இளம் வயதில் சூதுவாது அறியாது பழகிய அன்புடன் கலந்த நட்பை அவள் மறவாது எனது வருகைக்காக இன்றும் ஏங்கி நிற்பாளா, காத்து நிற்பாளா? ஒன்றும் புரியவில்லையே. பல வருடங்களாக அடக்கி வைத்திருந்த அவள் மீதான எண்ணங்கள் ஆவல் அவள் இருப்பிடத்திற்கே மீண்டும் வந்துவிட்டதால் என்னையும் மீறி ஆசை சிறகடித்து பறக்கின்றது. இவ்வளவு வருடங்களாக இல்லாத இந்த இதய துடிப்பு ஆவல் இன்று மட்டும் ஏன் வந்துற்றது? அவளை பற்றி யாரிடமும் அறிந்து கொள்ளாமல் வேறு நாம் ஒரே நம்பிக்கையில் அவள் இருப்பிடம் நோக்கி போகின்றோமே என்று எண்ணியும் ஓடியும் வந்தவனுக்கு அவளது இருப்பிடம் வந்ததும் அவள் வாழ்ந்த வசித்த இருப்பிடம் கூட ஒன்றும் இல்லாமல் பொட்டைக்காடு போல் சிதைந்து போன நிலையில் பார்த்தவனுக்கு அவளது சோலைவனம் பாலைவனமாக காட்சியளிக்க துடிதுடித்து திகைத்து போய் நின்றான் ரஞ்சித். 5 வழி சாலை பகுதியாக தற்போது மாறிப்போய்விட்ட அவளது வாழ்ந்த இடத்து நிலையை நினைத்து பார்த்தவன் அந்த நிலத்து பகுதியில் அப்படியே சாய்ந்து படுத்து விட்டான். புரண்டு புரண்டு அழுது கொண்டிருந்தான். நிலத்து பகுதி சூடும் கல்மண் பரல்களும் துகள்களும் தன் மேனியை குத்துவதைக் கூட தாக்குவதைக் கூட உணர முடியாமல் அவ்விடத்தில் அசைந்தபடியும் அழுதபடியுமாக தனது சூட்டையும் அவ்விடத்து சூட்டையும் தணிக்கும்படியாக தம் கண்களிலிருந்து நீரை வரவழைத்து கண்ணீர் விட்டு கதறவும் ஆரம்பித்து விட்டான். அப்போது தூரத்தில் யாரோ ஒருவர் தன்னை தேடி வருவதையும் தனது வழிந்தோடும் கண்ணீரை துடைத்தபடியே உணர்ந்து கொண்டான். இருந்தாலும் அவள் ரஞ்சிதம் தற்போது தனக்காக காத்திருப்பாள். எங்கு இருந்தாலும் அவள் உடல் மட்டும்தான் அங்கு இருக்கும். எங்கு வசித்தாலும் தற்போது அங்கு இருக்கும் தவித்து கொண்டே என்னை பற்றி அவள் மனம் என்றும் நினைத்தவனுக்கு பக்கத்து தூரத்தில் ரயில்வே தண்டவாளங்களை மட்டுமே அப்போது அவன் கண்டான். அவன் பார்வையில் பட்டது. அப்போது வந்து போகும் ரயில்கள் கூட பல மணி நேரங்கள் இல்லாது அந்த தண்டவாளங்கள் மட்டுமே தனியாக தன்னை போல் அசையாமல் வெறிச்சோடி ரயில்கள் வரவுக்காக காத்திருப்பதையும் எண்ணி பார்த்தான், உற்று கவனித்தான். அப்போது அவனது அருகில் வந்து நின்ற தனது தந்தையாம் தேவகாந்தனை பார்த்து எழுந்து நின்று மரியாதை செலுத்தி அவரது தோள் சாய்ந்து கண்ணீர் வடித்து தனது நிலைமையை சொல்லாமல் புரிய வைத்தான். ஆனால் தேவகாந்தனோ எவர்க்கும் தங்கள் தேவைகள் என்பது மட்டும் தீரப்போவதே இல்லை. ஒன்று போனால் மற்றொன்று வந்து சேர்ந்து வாழ்நாளில் அமைதியை கொடுக்கலாம் என்று நினைத்தவர் வெளிப்படையாகவே தன் மகனிடத்து ரஞ்சிதத்திடத்து ஆறுதல் கூறினார். தம்பி, உள்ளது என்றும் போகாது தம்பி, இல்லது மட்டும் என்றும் வாராது தம்பி, இதுதான் விதி. நீ வீதியில் நின்று அழவேண்டியதில்லை என்று உணர்த்தினார். எதுவும் விதி இருந்தால் அது உன்னை மீண்டும் வந்து அடையும். அதோ அந்த தண்டவாளங்களை நீ மறுபடியும் முன் பார்த்தது போல் உற்றுப்பார் என்றவர் ரஞ்சிதம் போன்றவர்கள் உலகில் எவரும் உணர்ந்து கொள்ள அவர் கூறிய வார்த்தைகள் இளம் உள்ளங்களுக்கு என்றும் தேவையானதாகும். அவர் என்ன கூறினார்? யார் விலகிச் சென்றாலும் ஒரு நாளும் உன் வாழ்க்கை நின்று போகாது தம்பி.
யார் விலகிச் சென்றாலும் ஒரு நாளும் உன் வாழ்க்கை நின்று போகாது தம்பி. ரயில்கள் போனபின் தண்டவாளங்கள் வேண்டுமானால் நின்னைப்போல் தற்போது வெறிச்சோடி போகலாம். ஆனால் தண்டவாளங்களை தேடி பழைய ரயிலோ புதிய ரயிலோ மீண்டும் வந்துதானே ஆக வேண்டும் என்று அவனை தேற்றினார். கற்றவன் அல்லவா ரஞ்சித், புத்திசாலி என்பதால் தன்னை தேற்றிக்கொண்டு ஆறுதலடைந்தான். உலகத்தில் உள்ள ரஞ்சித் போன்றவர்கள் இப்படி இவனைப் போல் தேற்றி ஆறுதலடைந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.